இப்போ நாம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இது ஒரு ஹாஃப் ஹவர் தானே ஆகுது.
ம்.
அப் அப்படி தான் இருக்குது.
ஓகே.
இது இப்படியே க்யூரிங் எல்லாம் ஆகும்போது நல்லாவே ஸ்ட்ராங் ஆகும்.
இன்னுமே ஸ்ட்ராங் ஆயிரும். Livelihoods தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து கேரளா மா மாநிலம் இடுக்கி மாவட்டத்துக்கு தான் வந்து ஒரு மட் பிரிக், அது இந்த செங்கல் தயாரிப்பு ஆலைக்கு தான் வந்திருக்கோம். பிரதர் தான் இந்த செங்கல் த தயாரிப்பு ஆலைக்கு உரிமையாளர். ஸோ அவர்கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து நான் அது நம்ம ஊரில் செய்கிற மாதிரி அந்த செங்கல், அதாவது செம்மண்ணில் தான் வந்து இது செய்கிறாங்க. லைட்டாக மேலே சிமெண்ட் பூசி விட்ருப்பாங்களாட்டு இருக்குது. சரி வாங்க, இந்த செங்கல் எதனால் வந்து கேரளாவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது, இது யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் செங்கல், அதாவது நம்ம ஊரில் வந்து இருக்கிற சுட்ட செங்கலுக்கு என்ன ஒரு வித்தியாசம், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம், உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க.
வணக்கம். என்னோடய பேர் வந்து மோன்சி மோன்சி சன்னி.
ம்.
நான் தான் இப்போது ஒன் இயராக இது ரன் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
இது வந்து மட் பிரிக்ஸ், கோட் மட் பிரிக்ஸ்னால் கோட்னா நம்ம கம்பெனி பேர், மட் பிரிக்ஸ் தான் இது.
ம்.
இதோட சைஸ் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு, அந்த வந்து ஆரஞ்சு கட்டை.
ஓகே ஓகே. அதுக்கு முன்னாடி உங்களோட Address சொல்லுங்கள்.
Address வந்து இது Address வந்து Anniyartholu பக்கத்தில். ஏன்னா கம் கம்பம் கம்பமெட்டு கட்டப்பனை போகிற ரூட்டு.
ம். ம். ஓகே.
அந்த Alliyar தான் இது ப்ராப்பர் பிளேஸ் வந்து Alliyar.
Alliyar.
அங்கே தான் நம்ம இது மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது.
ஓகே. தேனி கம்பத்துலேருந்து ரொம்ப பக்கம்.
ஆமாம்,
ஓகே. இந்த மாதிரியான செங்கல் வந்து இப்போ கேரளாவில் வந்து ஃபேமஸாக இருக்குது. எதனால் இது வந்து ஃபேமஸ் ஆச்சு மட் பிரிக்?
ஏன்னா இப்போ எல்லாருமே பேக் டு ஓல்டு அப்படி தான் போயிட்டுருக்காங்க.
ம்.
ஸோ இங்கே ட்ரெடிஷ்னலாக வச்ச வீடு எல்லாமே வந்து ஜஸ்ட்டு மட்டு மட்டும் வச்சு ஓல்டன் டைம்ஸில் அவங்க அப்படியே செஞ்சு வச்சுருக்காங்க.
ம். ம்.
அந்த வீடெல்லாம் இப்போ வரைக்கும் இருக்குது. அது வந்து ஒரு நூறு வருஷம் கிட்ட இருக்க வீடெல்லாமே இப்போ இப்போ இருக்குது.
ம்.
அந் அதுதான் நாம் இப்போ நியூவாக நாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே டெம்பரேச்சர் ரொம்ப வீட்டில எல்லாம் ரொம்ப டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே.
அப்படியே ஆமாம், அப்படியே இப்போ இங்கே கூட கிளைமேட் கூட சேஞ்ச் ஆகிருக்கு.
அதாவது சிமெண்ட் யூஸ் பண்ணி கட்டுறதுனால. ம். ம்.
ஏன்னா இப்போது இங்கே எல்லாம் கொஞ்சம் மழையெல்லாம் வர்ற டைமு.
ம்.
ஆனால் இப்போ மழையெல்லாம் மாறி இருக்குது. இப்போ வீட்டில் எல்லாமே ரொம்ப ஹாட்டாக தான் இருக்குது.
ம்.
ஸோ இப்போ எல்லாருக்குமே இப்போ இந்த கட்டை வச்சு கட்டினா அந்த கூலிங் எல்லாம் கிடைக்கும்.
ம்.
அதான் இப்போ அப்படியே செலவு கூட கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ
ஸோ செலவு கம்மியாக நல்ல வீடு வைக்கலாம். அதுதான்
ஓகே, அதாவது இது வந்து எப்படி தயாரிக்கிறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது தயாரிக்கிற வந்து இது வந்து பொடிக்கிற மிஷின்.
ஆ, என்ன மண் யூஸ் பண்ணுறீங்க?
மண் வந்து பொடிக்கும்.
செம்மண் மட்டும் தானே, வேறு எதுவும் இல்லை?
ஆ செம்மண் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை.
ஓகே. செம்மண்ணா எல்லா எல்லா செம்மண்லேயுமே தயாரிக்கலாமா இப்போ தமிழ்நாடு?
எல்லா செம்மண்ணில் கொஞ்சம் கிராவல் கூட இருக்கிற மாதிரி, கொஞ்சம் கல் இருக்கிற மாதிரி இருக்கிற மண் இருக்குல்ல, அப்படி மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்காங்க.
ம். ஓகே ஓகே. ஆ ஓகே. இது வந்து செம்மண் சலிக்கிறீங்க.
ஆமாம், இது வந்து பொடிக்கிற மண்ணு முதல்ல இந்த பெரிய மண் எல்லாமே நம்ம இதில் இட்டு பொடிச்சு விட்டோம்.
ஆ. ம் ம்.
அப்படியே நம்ம இதுக்குள்ளே இது இது வந்து இது ஸ்டார்ட் பண்ணுறது தாத்தர இதுனே இதுதான் இதுக்குள்ளே தான் நம்ம போடும்.
ஸோ இதை வச்சு லோட் பண்ணி உள்ளே இறக்கிடுவீங்க.
ஆமாம், இது கீழே வந்து இதுக்குள்ளே ஃபுல்லாக மண், இது இதான் இதோட ரேஷியோ வந்து இதுக்குள்ளே ஃபுல்லாக மண்ணும் போட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ சிமெண்ட்டும் போட்டு,
ம். ஆ. ஓகே. அது எவ்வளோ கிலோ கெப்பாசிட்டி மண்?
அது எவ்வளோ கிலோன்னு கரெக்டாக தெரியாது.
ஓகே
அதான் நம்ம போடுற, அதான் அதோட ரேஷியோ அப்படி தான் நம்ம செட் பண்ணியிருக்கு.
ஓகே. அதாவது உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்தவங்க இதில் வந்து இருபத்தஞ்சு கிலோ சிமெண்ட் போட சொல்லியிருக்காங்க, மீதி மண் போட சொல்லியிருக்காங்க.
ஆ மீத மண்ணை போ மண் போட்டு அப்படியே நம்ம இதை ஹைட் பண்ணி இதுக்குள்ளே போடுறோம்.
ஆ. ஓகே
இது அப்படியே ஓப்பன் பண்ணி நமக்கு இதுக்குள்ளே போடலாம். மிக்சர் மிஷின் ஒன்று ஓப்பன் ஆகிக்கடா.
ஓகே.
ஆ இப்படி இதுக்குள்ளே மண் வந்து நாம் இது ஓப்பன் பண்ணி இப்படி இதுக்குள்ளே வந்துடும்.
ஆ. ம். ஓகே.
அப்படி இது வந்து மிக்ஸ் ஆகும் மண் சிமெண்ட்டும் த பின்ன அப்படியே தண்ணி நாம் போடும்.
ஆ. லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி வந்துச்சுல,
ம்
இப்படி தண்ணி போட்டு அதுக்குள்ளே மிக்ஸ் ஆகும்.
ம்.
இப்போ மண் போடல, மண் போட்டால் கரெக்டாகவே தெரியும்.
ஓகே.
மண் எல்லாமே போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே தான் மண் சிமெண்ட் எல்லாமே சேர்த்து நல்லா மண் மிக்ஸ் ஆகும்.
ம்
அப்படியே மண் மிக்ஸ் ஆகி தான் அவுட்டரில் இப்படி இதுக்குள்ளே இது ஓப்பன் பண்ணும்போது இதுக்குள்ளேருந்து மண் விழும்.
ம் ம்.
இப்போ மண் இல்லை, இது இதுக்குள்ளே பேலன்ஸாக இருக்குது.
ஓகே
இல்லை மண் போட்டோம்னா நல்லா நல்லாவே மண் வந்துடும். அப்படியே போட்டு இதுதான் இதோட கம்ப்ரஸிங்.
ஓகே. ம்.
இந்த ரெண்டு ஹைட்ராலிக் மிஷின் இருக்குது, இங்கே இருக்குது, அப்படியே கீழே ஹைட்ராலிக் மிஷின் இருக்குது.
ஓகே.
இந்த ஹைட்ராலிக் மிஷினுக்குள்ளே இது இதை பாரு,
ம்.
இவ்வளோ டெப்த் இருக்குது.
ஓகே.
இவ்வளோ டெப்த்தில் நம்ம ஃபுல்லாகவே மண் போடும்.
ம்.
மண்ணும் இது இந்த மிக்ஸ் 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 பண்ணுற வருது இல்லை, இந்த மாதிரி நம்ம இது ஃபுல்லாகவே போடும்.
ஆ. ஓகே.
அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் இருக்கும் இது, டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் இருக்கும் இது.
ம். ஓகே.
இதுக்குள்ளே ஃபுல்லாகவே போட்டு தான் ரெண்டு சைடில் கம்ப்ரஸ் பண்ணி வரும்போது தான் டுவெல் சென்டிமீட்டரோட கட்டை நமக்கு வருது.
ம். Okay okay. So எவ்வளோ வெயிட் வரும் இது?
வெயிட் வந்து ஒரு செவன்டீன் கிலோ சிக்ஸ்டீன் கிலோ எடுத்து வரும்.
ஓகே. டைமென்ஷன் சொல்லுங்கள்.
டைமென்ஷன் வந்து சிக்ஸு இது சிக்ஸு சிக்ஸு சிக்ஸ் இன்ச்சு வந்து இதோட விட்த்து, ஹைட்டு வந்து எயிட்டு, லெங்க்த் வந்து டுவெல்வு, அப்படி ஆறு எட்டு பன்னெண்டு.
இன்ச்சு. ஆ ஆ. ஓகே ஓகே. எது இப்போ வந்து இதில் சிமெண்ட் எதுக்காக எதுக்காக ஆட் பண்ணுறீங்க?
சிமெண்ட்டு இதுக்குள்ளே அந்த இதோட காம்பவுண்டிங் அப்போ ஆ பிடிக்கிறதுக்காக மண் மட்டும் யூஸ் பண்ணிட்டு தான் அவ்வளோ இதோட ஸ்ட்ரென்த் வராது.
ஓ, அதான் பிடிக்கிறதுக்காக. ம் ம்.
அதனால இதுக்குள்ளே ஒரு காம்பவுண்டிங் ஆகிறதுக்கு தான் மண்ணும் சிமெண்ட்டும் சேர்த்து நம்ம கம்ப்ரஸ் பண்ணி எடுக்குது.
ஓகே. ஸோ இது வந்து நீங்கள் வந்து இப்போ சிமெண்ட் போட்டு நம்ம சிமெண்ட்டு மண், அதாவது செம்மண்ணு கலந்து இப்போ நீங்கள் வந்து இப்படி இந்த இடத்துல வச்சிட்டீங்க.
ஆ ம் ஆமாம்.
ஸோ இது அப்படியே வந்து எத்தனை நாள் காய வைப்பீங்க?
இப்போ இன்றைக்கி இப்போ ஃபஸ்ட் டே நாம் இங்கே தான் வைக்கும்.
எப் எப்படி ப்ராசஸ் பண்ணி மக்கள் கொடுப்பீங்க? ம்
ஏன்னா ஃபஸ்ட் டே இதுக்குள்ளே ஓவராக வெ வெயில் அடிக்கக்கூடாது, அப்படி மழை பெய்யக்கூடாது, அப்படி ஒன்றுமே ஃபஸ்ட் டே ஒன்றுமே ஆகக்கூடாது.
ம் ம்
செகண்ட் டே நாம் இங்கேருந்து எடுத்து இங்கே அவுட்டரில் கொண்டு வைக்கும்.
ஓ, இந்த மாதிரி.
இந்த மாதிரி ம் இந்த மாதிரி ஒரு சைடில் நம்ம அடிக்க அடிக்க வைக்கும்.
ம் ம்
அப்படியே நம்ம வேணால் ஒரு ஏழு நாளைக்கு வாட்டர் க்யூரிங் கொடுக்கும்.
ம் ஓகே, தண்ணி அடிப்பீங்க ஃபஸ்ட்.
தண்ணி அடிப்பீங்க, தண்ணி அடிப்பேன்
அதாவது ஃபஸ்ட் டேக்கு அப்புறம் தான் வந்து எடுத்து வெளியே வச்சதுக்கப்புறம் தான் வாட்டர் க்யூரிங்.
வாட்டர் க்யூரிங்.
ஆ ம்
ஏன்னா இதுக்குள்ளே சிமெண்ட் போட்டிருக்குல்ல, ஆனால் சிமெண்ட் நல்லா இதுக்காக வாட்டர் க்யூரிங் ஒரு செவன் டேஸு வாட்டர் க்யூரிங் கொடுக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் கூட எல்லாவே இந்த வெயில் வெயில் அடிச்சிருக்கும்.
ம் ம்
அப்போ தான் இதோட ரியல் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்.
ஓகே, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான் இதோட ப்ராசஸ்ஸு.
ஓகே, இதை வச்சு வீடு கட்டுறது எப்படி?
வீடு வச்சு நம்ம
ஸோ அந்த ப்ராசஸ் முடிச்சோடனே நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து வீடு கட்டுறதுக்கு அனுப்பிச்சுட்ருப்பீங்க.
ஆமாம்
இதை வச்சு எப்படி வீடு கட்டுறது?
வீடு கட்டுறது சாதா நம்ம சுடுகட்டையெல்லாம் வச்சு கட்டுற அதே மெத்தேடு தான்.
ம்
அதே மெத்தேடில் நமக்கு கட்டி விடலாம்.
ம்
இதோட பெனிஃபிட்னா நம்ம இதுக்கு ஒரு நாலு சுடுகட்டை வைக்கிறதுக்கு இது ஒரு கட்டை வச்சா போதும்.
ம்
அப்போவே நமக்கு அந்த சிமெண்ட்டு அந்த எம் பீஸ் அண்ட் அப்படி எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்மியாக வரும்.
ம் ம் அது ஒன்று.
ம் அது ஒன்று வரும். அப்படியே வேற என்ன நமக்கு ஸ்ட்ரைட்டாக வேணால் போலிஷ் பண்ணி வச்சா போதும்.
ம்
ம் தேக்க வேணாம், இல்லை உள்ளே வேணால் ஸ்ட்ரைட்டு புட்டி போட்டால் போதும்.
ம் ம்
இல்லை வேணால் பிளாஸ்டரிங் பண்ணால் கூட அவ்வளோ தான் கம்மி, அவ்வளோ தான் அதோட திக்னஸ் வரும்.
அதாவது இப்போ ஒன்று வச்சுருக்கீங்கல்ல, இந்த ரூ இந்த வீடு வந்து இந்த மட் பிரிக்கில் கட்டியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது நாம் இது காட்டுறதுக்கு வேண்டியே இப்படியே வச்சுருக்கு.
ஓ,
பிளாஸ்டரிங் பண்ணால் இவ்வளோ தான் இதோட திக்னஸ் வருது.
அதாவது விரல் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதுவரை வந்து இது பண்ணியிருக்காங்க. கலவை கணம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் போட்டிருக்காங்க.
ஒரு கால் இன்ச்சு, ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் வரும் அதோட பிளாஸ்டரிங் வந்து.
ஓகே. ஆ இது இது வந்து சைனிங் வருது. சைனிங் வருது, நல்லா சிமெண்ட் ஒட்டுதா?
ஆமாம், அதுக்கு வேண்டி தான் இது எல்லாருமே கேட்குற ஒரு டவுட் இது, ஷைனிங்காக ஏதாவது பிளாஸ்டரிங் பண்ண முடியுமா அப்படி.
ம்
அதுக்கு வேண்டியே தான் நம்ம இது கான் காட்டி வச்சுருக்கு.
ஸோ நல்லா பிடிச்சிக்குதா?
ஆமாம்,
ஓகே. ஸோ அண்ணா வந்து நம்ம இப்படி, அதாவது நீங்கள் வெளியே அங்கே விட்டுருக்கிற மாதிரி இதே மாதிரி விட்டுறலாம் வீடு கட்டிட்டு.
ஏன்னா இதுக்குள்ளேயே பாரு, அப்போ கரெக்டாகவே இது இதுக்குள்ளே இது அவரோட ரூமு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு தான் இது இது ஃபுல்லாகவே இது இந்த மாதிரி தான் பிளாஸ்டரிங் ஃபுல்லாக இது ஃபுல்லாக பிளாஸ்டர் பண்ணி பிளாஸ்டர் பண்ணி தான் போட்டிருக்கு.
ஸோ ஓகே, இப்போ வந்து இந்த ரூம்குள்ளே வந்திருக்கேன். நல்லா கூலிங்காக தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்கிற ஆட்கள் தான் இங்கே தங்கியிருக்காங்க.
ஆமாம்
கூலிங்காக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டோட கிளைமேட்டுக்கு வந்து யாராவது மட் பிரிக் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கூலிங்காக இருக்குது நார்மலாக கம்பேர் பண்ணுறப்போ. இங்கே கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் கேரளா கிளைமேட்டையும் நம்ம ஊர் கிளைமேட்டையும் வந்து எதுவுமே வந்து நம்ம உறுதிப்படுத்தாமல் சொல்ல முடியாது.
ஆமாம்,
ஸோ யூஸ் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ம் ஓகே.
ஸோ இது வந்து செங்கல் அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குமா? செங்கல் வந்து சுட்டு கொண்டு வராங்க, இது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குமா?
ஆ ஆமாம், இது ஸ்ட்ராங் தான். ஸ்ட்ராங் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா இது ம இது கல் அப்படி அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது.
ம் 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 ஓகே.
ஏன்னா இது மட்டும் சிமெண்ட்டு. நமக்கு ஒரு வீடு வைக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது.
ஆனால் செங்கல் அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது.
செங்கல் அவ்வளோ அவ்வளோ ஏன்னா செங்கல் இது எல்லாமே சேம். ஏன்னா செங்கல் கட் பண்ணி எடுக்குது, இது நாம் அடிஷ்னலாக நம்ம ப்ராசஸ் பண்ணி எடுக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆ செங்கல் வந்து ஒரு வாரம் வந்து மேனுஃபேக்சரிங்னா இது ஒரு ஒரே ஒரு மணி நேரம் தான்.
ஆமாம்.
ஓகே, காஞ்சதுன்னா முடிஞ்சது. அது ஒரு வாரம் காய வச்சு அதுக்கப்புறம் வந்து சுடணும்.
ஆ இது சுட வேணாம், அவ்வளோதான்.
ம் சுடுறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து சிமெண்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி காம்பவுண்டிங் பண்ணியிருக்கீங்க.
சுட மட்டும் வேணாம். ஆ சிமெண்ட்டு மிக்ஸ் பண்ணி. ஆமாம்,
பிரதர், ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கல் உற்பத்தி பண்ணுறீங்க இந்த மாதிரி?
அது இப்போ நமக்கு ஒரு மினிமம் ஒரு சிக்ஸ் மெம்பர்ஸ் ஆகுது நமக்கு கரெக்டாக வேணும்.
ஓ ம்
ம் இது ப்ராசஸ் பண்ணி எல்லாமே செய்யறதுக்கு ஒரு சிக்ஸ் மெம்பர்ஸ் வேணும்.
ம்
சிக்ஸ் மெம்பர்ஸ் இருந்தால் நமக்கு ஒரு ஐநூறு கட்டை எடுத்து செய்யலாம், பண்ணலாம்.
டெய்லி ஐநூறு செங்கல் வரையும் பண்ணலாம். ஓகே. ஸோ இப்போ வந்து இருக்குது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது வந்து எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்?
ஸ்ட்ராங்னா இப்போது இது இது நான் தான் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் போட்டிருக்கேன்.
ம்
இப்போவே வேணாம் நமக்கு இது இப்போ ஜஸ்ட்டு, ஏன்னா இதுக்குள்ளே மேலே இருந்திருந்தாலோ ஒன்றும் ஒன்றுமே ஆகாது.
ஆ ம்
ம் இது இதோட பொடி மட்டும்தான் இது.
அதாவது செருப்பில் ஓட்டி ஓட்டி இருக்கிறது.
ஆ பொ பொடி தான்.
இன்னொரு கல்லில் பண்ணுங்க.
இல்லை இது இப்படியே எடுத்து இப்படியே வைக்கலாம்.
அதாவது கடைசியாக வச்ச செங்கல் இது.
ம் இது இப்போ ஜஸ்ட் இது பாரு, இப்படியெல்லாம் வச்சாலும் ஒன்றுமே ஆகாது.
ம் ம்
இப்போ நாம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இது ஒரு ஹாஃப் ஹவர் தானே ஆகுது.
ம்
அப் அப்படி தான் இருக்குது.
ஓகே,
இது இப்படியே க்யூரிங் எல்லாம் ஆகும்போது நல்லாவே ஸ்ட்ராங் ஆகும்.
இன்னுமே ஸ்ட்ராங் ஆயிரும். ஓகே, இது மேலேயே நம்ம ஏறி குதிக்கலாம், நடக்கலாம், எல்லாமே பண்ணலாமா?
எல்லாமே பண்ணலாம்.
சரி இருங்க, நான் குதிக்கிறேன்.
சரி,
அப்படியே வீடியோ எடுங்க லைவா.
ஆமாம், ஓகே.
டங். ஸோ இது வந்து காலையிலே செஞ்சு வச்சுருப்பாங்க. நாம் இப்போ லைனில் நடக்குனது இது. இப்போ இது மேலே குதிக்கிறேன். ஸோ கரெக்டாக இருக்குது. நல் இப்போ வந்து இந்த இடத்துல கல் இருந்ததுனால வந்து, அதாவது குட்டி குட்டியாக சின்ன கல் இருந்ததுனால அந்த இது வந்து இதாக இருக்குதே தவிர மற்றபடி நல்லா செட் நல்லாவே செட் ஆகிருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது.
ஆ இந்த இதாகுது.
நம்ம க்யூரிங் பண்ண கல்லை வந்து அடுத்து பார்க்கலாம்.
ம் ஓகே. இப்போ இதில் ஒரு கட்டையை எடுத்துடலாம்.
இப்போ வந்து க்யூரிங் பண்ண கல்லை பார்க்க போகிறோம்.
இது இப்போ க்யூரிங் பண்ண ஒரு கட்டை தான்.
ம்
ம் இது இப்போ கட் பண்ணுறதுன்னா நம்ம
ஸோ இதை வந்து கீழே தூக்கி போடுங்க, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு பார்க்கலாம். மேலேருந்து தூக்கி.
லைவ் ஆனா
ஓகே, பிரதர், இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு காம்பவுண்ட் வால் கட்டியிருக்கீங்க, அந்த ரூமுக்கு வந்து சிமெண்ட் பூசியிருக்கீங்க, இதுக்கு வந்து பூசாமல் விட்டுருக்கீங்க. இப்படியே நம்ம விட்டுடலாமா நம்ம வீடு கட்டுறப்பவும்? இப்போ ஏன்னா பார்க்கறதுக்கும் ஒரு நல்ல நல்ல லுக்கில் இருக்குது, நிறைய பேர் இந்த மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
மழை படுறது வெயில் படுறது இது எந்த பிரச்சனையும் வராதா?
இது மழையெல்லாம் பட்டுனா பிரச்சனை இல்லை. ஆனால் லைஃப் லாங் கிடைக்கும்போது லைட்டாக பிரச்சனை ஆகலாம்.
ம்.
ஏன்னா மண்ணு சிமெண்ட் மட்டும்தானே இருக்குது.
ஓகே.
அதனால் இப்போ இது நாம் வச்சுருக்கோன்னா வரும்போது ஆளுக்கு காணணும், அதுக்காகவே வேண்டி தான் நாம் இது பண்ணிருக்கு.
ம். ஓகே.
இப்போ வீடெல்லாம் கட்டும்போது லைஃப் லாங்காக வேண்டியது நாம் பண்ணுறது.
ம்.
அப்போது பெட்ரு இந்த மழையெல்லாம் பெய்யுது, பெய்யடவெல்லாம் பூசி விடுறது தான் நல்லாயிருக்கும்.
ஓகே. அதாவது உள் வீட்டுக்குள்ளே பூசுகிறோமோ இல்லையோ, வீட்டுக்கு வெளியே வந்து பூசிடணும்.
பூசிடணும். இல்லைன்னா நல்லாவே ரூஃபிங் கொடுத்தா போதும்.
ம்.
அப்படி வேணால் பூசலாம், வேணால் ஜஸ்ட் போலிஷ் பண்ணி போட்டு நல்லாவே நல்ல இந்த இந்த மாதிரி ஃபினிஷிங்காக கிடைக்கும்.
ம். ம் ம். ஓகே. நிறைய பேருக்கு இதில் என்ன ஒரு சந்தேகம்னா வந்து தண்ணி வந்து தண்ணியில் கரையுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த செங்கல் கரையுமா அப்படி?
ம் அப்படி கிடையாது, நமக்கு எடுத்து போட்டே காட்டலாம்.
ம். தண்ணி நிறையாவே ஊறுது, இன்னும் க்யூரிங் முடியலையா அது?
இல்லை, அது சிமெண்ட் இருக்குல்ல, அதனால தான் அது அப்சர்வ் ஆகும்.
ஓகே. ஒரு இன்னொரு கேள்வி இருக்குது, அதை முடிச்சுட்டு இது நம்ம பார்க்கலாம்.
ம்
அப்போ அது வரையும் தண்ணியிலே கிடக்கட்டும். பிரதர், இன்னொரு கேள்வி, இதில் ஆணி அடிக்க முடியுமா?
ஆணியெல்லாம் அடிக்கலாம், ஆணியெல்லாம் அடிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆணி அந்த வயரிங் எல்லாம் பண்ணும்போது எல்லாருமே கேட்குறது தான், இதுக்கு வயரிங் வயரிங் பண்ணலாமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ. ம்.
எல்லாமே சிம்பிளாக அந்த சுடுகட்டையில் பண் பண்ணுறது அந்த மாதிரி இதில் செய்யலாம்.
ஓகே. அடுத்து இன்னொரு கேள்வி, இது வந்து டாப் ஃப்ளோர் ஒரு ரெண்டு மூணு மாடி அடுக்கு மாடி கட்டுறாங்கல்ல, த்ரீ த்ரீ ஃப்ளோர் ஃபோர் ஃப்ளோர்னு வந்து அந்த அடுக்கு மாடி வீடு கட்டுறாங்க, அவங்க எல்லாமே இந்த செங்கல் யூஸ் பண்ணலாமா?
ஆ ஆ ஓகே. ஆ ஆ எல் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
இப்போ வேணாம் நமக்கு இந்த மூணு நாலு மாடினா பில்லர்லாம் போட்டு தான் கட்டும்.
ம்.
இப்போ பில்லர் போட்டு கட்டும்போது இப்படியே கட்டலாம்.
ம்.
ம் இந்த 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 மோது மாதிரி அப்போ நமக்கு height eight inch eight inch height கிடைக்கும்.
ம்.
அப்படியே இப்போ நம்ம பில்லர் ஒன்றுமே போடாமல் இப்போ ஒரு மாடி ரெண்டு மாடியெல்லாம் போட்டு வார்க்கிறதுனா இப்படி போடலாம்.
ம்.
அப்போது இதோட ஹைட்டு வந்து சிக்ஸ் இன்ச்சு தான் வரும்.
ம்.
ம் சிக்ஸ் இன்ச்சு ஹைட்டு. அப்போது இதோட விட்த்து மட்டும் எயிட் இன்ச்சு வரும்.
ம்.
இப்படி கட்டினா நம்ம பில்லர் ஒன்றுமே கொடுக்க வேணாம், எல்லாமே கட்டலாம்.
ஓகே. ஓகே. மேலே வந்து காங்கிரீட் போடுறாங்களே வீட்டுக்கு மேலே ரூஃபிங்க்கு, அது வந்து நல்லா தாங்குமா?
ஆமாம், பி ஆ தாங்கும், தாராளமாக தாங்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
இப்போ இங்கே கூட ஜஸ்ட்டு நம்ம இது போட்டு இங்கே வார்த்துருக்கு.
ம்.
ஏன்னா இதெல்லாமே ஏறணும்.
ம்.
ம் வண்டி எல்லாமே நம்ம இங்கே விட்டு இது குறவாக தான் இருக்குல்ல, அப்போது வண்டி எல்லாமே ஏறதுக்கு தான் இப்படி இது போட்டு வச்சிருக்கு.
ஓகே. நீங்களே காங்கிரீட் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ வந்து தண்ணியில் ஊறினதை பார்க்கலாம், அப்புறம் அடுத்து ஆணி அடிச்சு அடிக்கிறத பார்க்கலாம். ஆணி இருக்குல்ல?
ம் ஆணி இருக்கு, ஆணி இருக்கு.
ஓகே.
ஸோ ஆணி அடிக்கிறப்ப வந்து மற்ற பிளேஸில் வந்து கிராக்கில் விழலை, ஆணி அடிக்கிற பிளேஸ் மட்டும்தான் உள்ளே போகுது. அந்த தம்பி அடிக்கிறப்போ வந்து ஆணி அடிக்கிறப்போ செங்கலை சேர்த்து அடித்தாப்புல. ஸோ இதோட இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பதினாறு கிலோ தூக்குறாங்க. எவ்வளோ கிரிப்பாக பிடிச்சிருக்குது பாருங்கள். ஓகே, இது கட்டிங், இதை கட் பண்ணுறது ஈஸியாக?
இது கட் பண்ணுறதெல்லாம் ஈஸி தான். நாம
ஏன்னா இப்போ வந்து சிமெண்ட் கல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க.
அந்த சேம் மெத்தட் தான். இந்த கம்பி போட்டு இது இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது கம்பி சுற்றி.
ஓகே,
சி சின்ன சுற்றி இதுதான் தேவை. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, அதனால தான் இது வச்சு நாம் பண்ணுறது.
அதாவது ம் ம்
இது வந்து பிடிச்சடா இவனே. ஜஸ்ட்டு கட்டுற மிஷின் இருந்து கட் பண்ணேன்னா கரெக்டாக லெவலாக கிடைக்கும்.
ஓகே,
ம் இது இப்போது நம்மக்கிட்ட கட்டுற மிஷின் இல்லை, அதனால் நம்ம இது வச்சு அடித்து கட்டலாம்.
ம்
பாரு,
அழகா. ஒரே நிமிஷம் இருங்க, கையில் எடுங்க. ஸோ உள்ளே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
அதான் கொஞ்சம் கூட ஏர் கேப் கூட கிடையாது.
ஆமாம், செங்கல்ல கொஞ்சம் இருக்கும்.
ம் இதில் அது அந்த ஏர் கேப் எதுவுமே இல்லை இல்லை.
ம் நல்லா கம்ப்ரஸ் ஆகிருக்குது. ஸோ நீங்கள் வந்து க ஏதாவது போர்ஷனுக்கு வந்து கட் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ம்
பத்து நிமிஷமாக தண்ணியில் ஊறி இருக்குது. ஸோ இது வெளியெடுங்க, கரையவே இல்லை. இது நம்ம நேரத்தில் வச்சு சொல்கிறோன்னா செங்கலாக இருந்தாலும் இந்த மாதிரி வரத்தான் செய்யும். இதோட ஹீட் அப்சார்பிங்லாம் எப்படி இருக்கும்?
ஹீட் அப்சர்விங் நமக்கு இப்போ இங்கேனா டேரெக்டாக வெயில் அடிக்குது. ம் சூடாக இருக்குல்ல இந்த டைம்.
ஆமாம், லைட்டாக இருக்குது இந்த டைமு. ம்
இது இப்போ ஈவினிங் டைம் ஆனாலும் அந்த ஹீட் இருக்குல்ல, அதே இந்த நம்ம இப்போ அண்டரில் இங்கே இங்கே கொஞ்சம் தொட்டு பாரு, ஏதாவது ஹீட் இருக்கா ஏதாவது ஜஸ்ட்டு இல்லை, அதான் கூலிங்காக இருக்குது.
ம் இல்லை, கூலிங்காக இருக்குது.
அதான் இதோட இது. இப்போ நம்ம கெட்டும்போது ஒரு சைடில் இது வெயில் அடித்தாலும் ஆப்போசிட் சைடில் கூலிங்காக தான் இருக்கும்.
ம்
அதான் நமக்கு வீடு கட்டினா உள்ளே அந்த கூலிங்காக கிடைக்கும்.
Okay okay ம் ஓகே. இதை தூக்கி போடுங்க இந்த ஈரக்கல்லை. இந்த செங்கல் வந்து தண்ணி உரியுது, பட் ஆனால் கரையில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பிரதர், ஓவராலாக வந்து இப்போ வந்து ஃபினிஷிங் பார்ட்டுக்கு வரலாம்.
ஓகே,
இந்த மட் பிரிக்கை யூஸ் பண்ணி செங்கல் கட்டுறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது?
இதோட அட்வான்டேஜ் வந்து நமக்கு காஸ்ட் நல்லாவே டிஃப்ரென்ஸாக இருக்குது. இதோட காஸ்ட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வருது.
ம் ம்
ஆனால் இது இப்போ சுடுகட்டை வைக்கும்போது நாலு கட்டைக்கு பகரமாக இது ஒன்று வச்சா போதும்.
ம்
ம் அப்போது அப்போவே அதோட பிளாஸ்டரிங்கு, லேபர் காஸ்ட் அதெல்லாமே கம்மியாகும்.
ம்
ம் அது ஒன்று. அப்படியே நமக்கு இது வேணாம், ஸ்ட்ரைட்டாக போலிஷ் பண்ணால் போதும்.
ம்
ம் ஒன் சைடு அது அந்த மாதிரி பிளாஸ்டரிங் நம்ம நம்ம காட்டினேன்ல, அவ்வளோ கால் இன்ச்சு கண்ணு தான் பிளாஸ்டரிங் வருது.
ஆ ம்
அந்த மாதிரி உள்ளே உள்ளே வேணால்
ம் ம்.
உள்ளே வேணால் ஜஸ்ட்டு புட்டி போட்டால் போதும்.
ம்.
அப்படியே நமக்கு காஸ்ட் நல்லாவே ரெடியூஸ் பண்ணி நல்லா வீடு வைக்கலாம். டைம், ஆமாம், டைம் கன்சியூமிங் கூட கம்மியாக தான் இருக்கும், சீக்கிரம் முடியும்.
அதாவது வீடு கட்டுற வேலை சீக்கிரம் முடியுது. ஓகே. இப்போ வந்து சேல்ஸ் பார்ட்டுக்கு வரலாம்.
ஓகே, ஆமாம்,
இப்போ நீங்கள் இடுக்கியில் இருக்கீங்க, எங்கெங்கெல்லாம் உங்களால் சப்ளை பண்ண முடியும்? சவுத் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ண முடியுமா?
சவுத் இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணலாம்.
ஆ.
அது அது டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் மட்டும்தான் ஒரு ஏரியா அனுசரித்து அது டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான்.
ம். ஓகே.
பாக்கி எங்கிட்டு வேணாலும் நமக்கு சப்ளை பண்ணலாம்,
ஓகே. ஸோ மெயினாக அட்வான்டேஜ் என்னென்னா வந்து கூலிங்காக இருக்கும், வேலை சீக்கிரம் முடியும், கொஞ்சம் காஸ்ட் லேபர் காஸ்ட்டும் இதுவும் சிமெண்ட் கா சிமெண்ட்டு அந்த மணல் காஸ்ட்லாம் குறையுது.
குறையுது. அதான்
ஓகே, சரிங்க பிரதர். இது வாங்குற மாதிரி இருந்தால் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
காண்டாக்ட் நம்பர் வந்து eight zero seven five zero nine double eight seven zero.
ம். ம்.
அந்த காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணால், இல்லை மெசேஜ் ஆனாலும் பண்ணால் போதும்.
மினிமம் எவ்வளோ குவான்டிட்டி வாங்கலாம்?
மினிமம் அது உங்களோட எவ்வளோ குவான்டிட்டியாக இருந்தாலும் நம்ம சப்ளை பண்ணலாம்.
மினிமம் இது எத்தனை என்ன சப்ளை பண்ணலான்னு இருக்கும்ல, க்ரைட்டீரியா க்ரைட்டீரியா
இல்லை அப்படி இல்லை, இப்போ எவ்வளோ கேட்டாலும்
பத்து கேட்பாங்க, அஞ்சு கேட்பாங்க, அதெல்லாம் பட கொடுக்க முடியாதுல்ல.
அல்ல அஞ்சு கேட்டானாலும் அங்கே வேறு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு அதான் அதான் எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ஆ.
அது டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் தான் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இது வந்து என்னதான் இருந்தாலும் இது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்னு ஒன்று இருக்குது.
ம் ஆமாம்
இப்போ சென்னையில் இருக்கிற வாங்குறாருன்னா சென்னையிலேயே க ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு வாங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் குறையுமா இருந்து குறையா இருந்தால் இதில் வந்து கொஞ்சம் சேர்த்தி வருது.
ஆமாம்
ஓகேங்க பிரதர், ரொம்ப நன்றி. உங்களோட தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே, thank you.